சமூக வலைத்தளங்கள்ல என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா செய்திகள் வந்து இப்போ ட்ரெண்டிங்ல இருக்குன்னு சொல்ல காத்துட்டு இருக்காங்க வினோதினி.
கண்டிப்பா கிறிஸ்டி, இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல பலதரப்பட்ட சினிமா செய்திகளும் பார்க்கப்பட்டுட்டு பகிரப்பட்டுக்கிட்டு வருது. அந்த வகையில முதல் செய்தியாவே பார்த்தீங்கன்னா, Beep song ரொம்பவே கான்ட்ரவர்ஷியலான அந்த சாங் பத்தி power star தன்னோட கருத்தை வெளியிட்டிருக்காரு. அதுல ஒரு தமிழனை இப்படி செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு Simbu மீது புகார் கொடுக்கணும், அது மட்டும் இல்லாம அவர் மேல ரொம்ப பெரிய வன்மையை நான் கண்டிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை வந்துட்டு வெளியிட்டிருக்காரு. இது பல மக்களாலும் பார்க்கப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதுக்கு அடுத்த செய்தியே பார்த்தீங்கன்னா, surya வோட பசங்க படம் ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய இந்த திரைப்படம் இருபத்தி நான்காம் தேதி வெளியாக போகுதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த படத்துக்கு வந்துட்டு thanks சொல்ற விதமா அந்த என்டையர் டீமுக்கும் என்னோட thanks அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ட்வீட்டை வெளியிட்டிருக்காரு. இந்த ட்வீட் இப்போ நிறைய பேரால ஷேர் பண்ணப்படுற ஒரு ட்வீட்டாகவும் இருக்கு, பார்க்கப்படுற ஒரு ட்வீட்டாகவும் இருக்கு. அதே மாதிரி அடுத்த செய்தியே, பசங்க படத்துல Amalapaul உம் surya வும் சேர்ந்து எடுத்துக்கிட்டு ஒரு போட்டோ வந்துட்டு வெளியாகி இருக்கு. இந்த போட்டோ வந்துட்டு இப்போ நிறைய பேரால ரசிக்கக்கூடிய ஒரு போட்டோவா இருந்துட்டு இருக்கு. படம் வெளியாகக்கூடிய சூழ்நிலையில இந்த மாதிரியான போட்டோஸ் நிறைய வந்துட்டு வெளியாகிறது இந்த படத்துக்கு ஒரு ப்ரொமோஷனாகவும் இருக்கு. அதே மாதிரி படத்திற்கு மேலுள்ள ஒரு எதிர்பார்ப்பையும் தூண்டிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி அடுத்த செய்தியா ஏஆர் ரஹ்மான் வந்துட்டு நெஞ்சே எழு அந்த கான்செர்ட் வந்துட்டு ஜனவரி மாதம் வந்துட்டு இப்போ நடத்த போறாரு. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த போஸ்டர் வந்துட்டு இப்போ நிறைய பேரால பார்க்கப்பட்டாலும் இதுல போ அவர் போட்டிருக்க உடை வந்துட்டு இப்போ நிறைய பேரால ரொம்பவே ரசிக்கக்கூடிய ஒரு ட்ரெஸ்ஸாக இருக்கு. ஒரு சென்னைக்கு வந்துட்டு இவர் இந்த கான்செர்ட் பண்றாரு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதோட டொனேஷனாகவும் அவர் கொடுக்க போறாரு. அந்த வகையில இந்த ட்ரெஸ் தான் நிறைய பேரால வந்துட்டு பார்க்கப்பட்டுட்டு அதே மாதிரி ரசிக்கப்பட்டுட்டு இருக்க ஒரு செய்தியா இருக்கு. அதே மாதிரி கயல் ஆனந்தி ஜி வி பிரகாஷ் இணைஞ்சு அடுத்த ஒரு படத்துல நடிக்க போறதா சமீபத்துல நம்மளுக்கு செய்திகள் வெளியாச்சு. அதே மாதிரி லைகா ப்ரொடக்ஷன்ஸ் இந்த படத்தை தயாரிக்கிறாங்கன்னு கூடுதல் தகவல் நம்மளுக்கு வெளியாச்சு. அதே மாதிரி இதோட ஷூட்டிங் வந்துட்டு சமீபத்துல தொடங்கி இருக்காங்க. அந்த இடத்துல எடுக்கப்பட்ட ஒரு போட்டோ வந்துட்டு இப்ப சமூக வலைத்தளங்களை பரவிக்கிட்டு இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா கருணாஜோட ஜி வி பிரகாஷ் இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ வந்திருக்கு. இவங்க ஏற்கனவே டார்லிங் படத்துல வந்துட்டு இணைஞ்சிருந்த ஒரு கூட்டணி தான். மறுபடியும் இந்த கூட்டணியோட இந்த போட்டோ வந்துட்டு வெளியாகி இருக்கிறது நிறைய பேரால இந்த படத்துக்கு மேல உள்ள ஆர்வத்தை இப்பவே தூண்டிட்டு இருக்குன்னு சொல்லலாம் கிறிஸ்டி, அந்த அளவுக்கு இருக்கு. அடுத்து STR Simbu வந்துட்டு இப்போ Beep song பாடி ஒரு Controversy யில் சிக்கியிருந்தாலும் அவருடைய ட்விட்டர் பக்கம் வந்துட்டு ஒரு மில்லியன் ஃபாலோவர்ஸை வந்துட்டு பெற்றிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு அவரோட ட்விட்டர் பேஜை வந்துட்டு தன்னோட ஃபேன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் ஒரு சில முக்கியமான விஷயங்களை பதிவிறக்கம் பதிவேற்று செய்கிறது வந்துட்டு Simbu வாக தான் இருந்தது. அந்த வகையில் ஒரு மில்லியன் ஃபாலோவர்ஸ் வந்துட்டு இவங்களுக்கு கிடைச்சிருக்காங்க. அதுக்கு வந்துட்டு thanks சொல்கிற விதமாகவும் இந்த ட்விட்டர் பேஜை வந்துட்டு நிறைய பேர் பார்த்துட்டும் இருக்காங்க. இதுக்கு தேங்க்கும் பண்ணியிருக்காரு Simbu. அதே மாதிரி ராஜமௌலி இப்போ தான் வந்துட்டு சமீபத்தில் ஒரு செய்தி பார்த்தோம். இருபத்தி ரெண்டு கோடி செலவில் வந்துட்டு விஎஃப்எக்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலந்துரையாடலில் வந்துட்டு சொல்லியிருக்கார் ராஜமௌலி. அதே வகையில் மாணவர்கள் கேட்ட கேள்விக்கு தன்னோட அடுத்த படத்தில் எனக்கு ரஜினி அண்ட் ஏஆர் ரஹ்மானோட வேலை பார்க்கணும், அவங்கள வச்சு ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு எனக்கு ஆசையாக இருக்குது, அவங்களோட ஒர்க் பண்ணணும் ஆசையாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கார் ராஜமௌலி. அதனால வந்துட்டு இந்த ஆசை கண்டிப்பாக அவருக்கு நிறைவேறணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்துட்டு இது மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த ட்வீட்டையும் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
கடைசியா அதர்வாவோட படங்கள்லேயே வந்துட்டு ஈட்டி படம் அவருக்கு ரொம்ப பெரிய சக்ஸஸ் கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். இதே மாதிரி அந்த படத்துக்கான சக்ஸஸ் மீட் வந்துட்டு நேற்று நடந்துச்சு. Finally I am in success meet அப்படின்னு சொல்லிட்டு அவர் ட்வீட் பண்ணியிருக்காரு. இந்த ட்வீட் நிறைய பேரால் பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. அதே மாதிரி அவருக்கு நிறைய கங்க்ராட்ஸும் வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரியான சினிமா செய்திகள் தான் இப்போ சோஷியல் மீடியாக்களில் பரவலாக பேசப்பட்டுட்டு இருக்கு. கிறிஸ்டி.